மனிதநேய மக்கள் கட்சியினுடைய ஸ்ரீபெரும்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளர்களுடைய ஆலோசனை கூட்டம் தாம்பரம் SSA மகாலில் நடைபெற்றது. தலைவர் பேராசிரியருடைய உத்தரவுக்கிணங்க 6 சட்டமன்ற தொகுதியிலும் தாம்பரம், பல்லாவரம், ஆலந்தூர், ஸ்ரீபெரும்புத்தூர், மதுரவாயல், அம்பத்தூர் போன்ற சட்டமன்ற தொகுதியில் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் வார்டு வாரியாக, பகுதி வாரியாக, ஒன்றிய வாரியாக, மாவட்ட வாரியாக பணிக்குழு அமைத்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளரான TR Balu அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று தலைவர் பேராசிரியர் உத்தரவிட்டிருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. 6 சட்டமன்ற தொகுதியிலும் அதிகமான வாக்குகளை வாங்கி கொடுப்பது என்று இந்த கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. நாடாளுமன்ற வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் அண்ணன் TR Balu அவர்கள் லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது.
இப்போ தேர்தலோட ஆப்போசிட்டா இளம் வேட்பாளர் வந்து நிறுத்திருக்காங்க அதிமுக.
கடந்த முறை 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கின்றார் ஏறத்தாழ. இப்பொழுது 7 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். நகைச்சுவையாக நேற்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி வேட்பாளர், தமிழ் மாநில காங்கிரசுடைய வேட்பாளர் வேணுகோபால் சொல்லுகின்றார், சூரியனை சைக்கிள் வெல்லும் என்று சொல்லியிருக்கின்றார். இது லேண்ட்லைன் போன் போய் 2G போய் 3G போய் 4G போய் 5G காலம். இப்பொழுது சைக்கிளுக்கு இங்கே வேலை இல்லை. ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியில் உதயசூரியனே உதிக்கும். லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் TR Balan அவர்கள் வெற்றி பெறுவார்.
போட்டி எப்படி இருக்கு? புதிய வேட்பாளர் இறக்கியிருக்காங்க.
இயல்பான வெற்றி. அதாவது தென்னிந்தியா பொறுத்த வரைக்கும், குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாண்டிச்சேரி உட்பட 40 இடங்களில் திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெறும். இந்த வெற்றி உறுதியாக்கப்பட்ட வெற்றியாக இருந்து கொண்டிருக்கின்றது. மக்களுடைய மனநிலையை பார்த்து எத்தனை லட்சம் கணக்கில் வெற்றி பெறுவது என்றுதான் இன்னைக்கு இந்தியா கூட்டணியுடைய பார்வையாக இருக்கிறது.
அதிமுக கூட்டணியில் உள்ள இந்த அறிமுக கூட்டத்தில் வந்து எஸ்டிபிஐ கட்சி வேட்பாளர் வந்து கேட்கறது, திமுக கூட்டணியில ஒரு சிறுபான்மையினர் கூட வந்து வாய்ப்பு கொடுக்கலன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். அதை எப்படி பார்க்குறீங்க?
கடந்த காலங்களில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் போல் இந்த தேர்தல் கிடையாது. இந்த தேர்தல் அரசியலமைப்பு சட்டத்திற்கும் இந்தியாவுடைய பன்முகத்தன்மைக்கும் இந்தியாவுடைய மதச்சார்பற்ற கொள்கைக்கும் தன்னிச்சையா இயங்கக்கூடிய நீதிமன்றத்தை காப்பாற்றுவதற்காக, சிபிஐ காப்பாற்றுவதற்காக, என்ஐஏ போன்ற நிறுவனங்களை, இடி போன்ற நிறுவனங்களை காப்பாற்றுவதற்காக அரசியலமைப்பு சட்ட பாதுகாப்பு தேர்தலாக நாட்டு மக்கள் பார்க்கின்றார்கள். இங்கே யாருக்கு வாய்ப்பு அளிக்கப்படுகிறதோ இல்லையோ, இங்கே மதச்சார்பற்ற கட்சிகள் வெற்றி பெற வேண்டும், இந்தியாவில் பன்முகத்தன்மையை நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக மனித மக்கள் கட்சி உழைக்கும். 40 மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணி பெரிய வாரியான இடங்களில் வெற்றி பெறும். பாரதிய ஜனதா கட்சி இல்லாத ஒரு அரசு தான் வருகின்ற தேர்தலுக்கு பிறகு அமையும்.
அதிமுக அமைச்சர்கள் வந்து கேக்கோட வயசு பத்தி பேசியிருக்காங்க. அது சம்பந்தமா நீங்க என்ன சொல்றீங்க? ஏன்னா அவங்களோட வேட்பாளர் வந்து 34 வயசு, 83 வயசாயிடுச்சு, இந்த வாட்டி கண்டிப்பா இவர் தான் வெற்றி பெறுவார்னு வந்து சொல்லியிருக்காங்க.
TR Bala அண்ணன் அவர்களுக்கு சொல்வார்கள், பாலம் என்றால் பாலு, பாலு என்றால் பாலம் என்று சொல்வார்கள். வயதானவர்களுக்கு தான் அனுபவம் அதிகமாக இருக்கும். இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றக்கூடியவராக TR Balan அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார். 6 சட்டமன்ற தொகுதியில் என்னென்ன பணிகள் செய்ய வேண்டும் என்று மிகவும் அறியக்கூடியவர். நாடாளுமன்றத்தில் இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காக தொடர்ந்து குரல் கொடுத்த ஒரு நபர். அவர் பழமையாக இருந்த காரணத்தினால்தான் காஷ்மீர் மூன்றாக பிரித்து பரூக் அப்துல்லா கைது செய்யப்பட்டு வீட்டு சிறையில வைக்கும் போது நாடாளுமன்றத்தில் பரூக் அப்துல்லா எங்கே என்று துணிச்சலாக அமித்ஷாக்கு முன்னாடி கேட்டார். கேட்டதுக்கு பிறகுதான் அவர் வீட்டு சிறையில் வைக்கப்பட்டாங்கிற செய்தியை வெளி உலகத்துக்கு வந்தது. மிக சிறந்த ஒரு நாடாளுமன்றவாதி, ஜனநாயகவாதி, நாடாளுமன்றத்தில் எப்படி அணுக வேண்டும் என்று ஆற்றல் மிக்கவர். வயது மூப்பாக இருந்தாலும் அவருடைய அனுபவமும் அவருடைய உடல் இன்றைக்கு இளமையாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது.
அவர் ஜெயிச்சதுக்கு அப்புறம் மனித மக்கள் கட்சி சார்பா என்ன ஒரு கோரிக்கை வச்சிருக்கீங்க?
நான் முன்னாடியே சொல்லிட்டோம், நாடாளுமன்ற தேர்தல் என்பது இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பான தேர்தல். மதச்சார்பற்ற கட்சிகளுக்கு தான் எங்களுடைய வாக்குகளை தவிர அவருக்கு என்ன கோரிக்கை வைப்போ, என்ன செய்ய முடியுமோ அதை அனைத்தையும் நம்முடைய மக்களுக்கு பெற்றுத் தருவதுதான் எங்களுடைய கட்சியுடைய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. போதும்.